Hi friends, welcome to Hari Ruba kitchen. இன்றைக்கி வீடியோவில் சிக்கன் லிவர் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். வாரத்தில் ஒரு தடவை சாப்பிட்டாலே போதும், உடம்புக்கு தேவையான ரத்தமே அதிகமாகவும் ரத்த சுகம் இல்லாமல் ரொம்ப சூப்பராகவும் இருக்கலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் சீரகம், ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, 1/4 டீஸ்பூன் சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே 2 பச்சை மிளகாவை நீல வாக்கில் கீரையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரட்டும், அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கதை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா குழஞ்சி வரட்டும், அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தக்காளி கொஞ்சம் ஓரளவுக்கு குழஞ்சி வந்திருக்கு. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போயிருக்கு. இப்போ நம்ம ஈரல் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஈரல் சேர்த்துக்கலாம். நான் 1/2 kg அளவுக்கு ஈரல் சேர்த்துக்கிறேன். இப்போ ஈரலை ஒரு 5 மினிட்ஸ் இந்த மாதிரி நல்லா எண்ணெயிலே கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஈரலுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். லோ ஃப்ளேமில் 5 மினிட்ஸ் அப்படியே மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போது 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்த்துடலாம். பாருங்கள், நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலை, ஆனால் தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இப்போ இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுருண்டு வரணும், அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு தண்ணி நல்லா சுருண்டு வந்திருக்கு. இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா, 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் ஈரலும் சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள்.
இப்போ லாஸ்ட்டாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான சிக்கன் லிவர் ஃப்ரை ரெடி. நீங்களும் இதை மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you வாட்சிங். பாய்.